கும்ப ராசி கும்ப எங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாற்றத்தை கொடுக்கும் என்று சொல்லுங்க அப்படி காத்து கொண்டிருக்கும் நம்மளுடைய அன்பான கும்பராசினியர்களுக்கு மாற்றமே உங்களுடைய ராசி அதிபதி தான் கொடுக்க போறார் யாருமே கொடுக்கலங்க மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போறான்னா உங்களுடைய ராசின் அதிபதியான சனி பகவான் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாத சனியாக மாறி கொடுக்கப்படுற அதான் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னு சொல்ல முடியும் கும்பராசி நேர்களான உங்களுக்கு ஒரு இயல்பான குணங்கள் உண்டு என்ன குணம்னா இறக்க குணம் தான் ரொம்ப ரொம்ப அதிகம் அந்த இரக்க குணத்தால் பாதிப்படைஞ்ச விஷயம் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு கூட சொல்லலாம் யாரை பார்த்தாலும் இறக்கப்படுறது ஏதா கஷ்டப்பட்டுட்டாங்கன்னா நம்மளால் முடிஞ்ச உதவி செஞ்சிட மாட்டோமா அப்படிங்கிற எண்ணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும் ஏன் உங்களுக்கு இந்த எண்ணம் இருக்கு எவ்வளவு அடிபட்டாலும் நான் திருந்த மாட்டேங்க அப்படின்னு சொல்லி சில நேரங்களை நீங்கள் யோசித்திருப்பீங்க பாத்தீங்களா இதுக்கான காரணம் என்னன்னா கும்பத்தோடைய செயல்பாடே ஒரு குடத்துக்குள்ள ஒரு தீபத்தை பொருதி வச்சா எப்படி அந்த குடம் வந்து வெ வெளிச்சத்தை பிரகாசமாக கொடுக்குதோ அதே மாதிரிதான் நீங்க உள்ள இருந்து ஒரு வெளிச்சத்தை பல பேர் கொடுத்துக்கிருக்கீங்க நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ கும்பராசிக்காரங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துல இருக்கவங்களாம் அற்புதமான புண்ணியம் வண்ணும் சொல்லலாம் ஏன் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்னா கோவில் கலசம் கோவில் கலசம் கோவிலில் சாமியை கும்பிட்றோம் நம்மளுக்கு பிடிச்ச தெய்வங்கள் நம்மளுடைய குல தெய்வங்கள் மேபி எந்த தெய்வமாக இருந்தாலும் எடுத்துக்கோங்களேன் நம்ம என்ன பண்ணுறோம் தெய்வத்தை கும்பிட்றோம் தெய்வத்தை கும்பிட்டு மட்டும் வர்றோமா அதை விட கோவில் உள்ள கலசத்தை கும்பிட்றவங்க அதிகமானதான் இருப்பாங்க பார்த்துருக்கீங்களா அப்படியே சாமியை கும்பிட்டு முடிச்சிட்டு கலசத்தை நோக்கி கையெடுத்து கும்பிடுவாங்க காரணம் என்னன்னா அத்தனை விதமான எதிர்வினை ஆற்றல் எல்லாமே சாமி வாங்குதோ இல்லையோ அந்த கும்பம் வாங்கியிருக்கும் அப்ப ஐயா இவ்வளவு எதிர்வினை ஆற்றல் வாங்குற நீ என்னையும் காப்பாத்து சொல்லி கும்பத்தை நோக்கி கும்பிட்டு வராங்க அப்ப அந்த கும்பம் கும்பாபிஷேகம் பண்ற இடங்கள்லாம் ஒரு வைப்ரேஷன் நல்லா இருக்கும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா கும்பாபிஷேகம் ஏன் வந்து குறிப்பிட்ட காலங்களுக்கு ஒருக்க ஒவ்வொரு கோயிலுக்குரிய ஐதீக அடிப்படையில் குறிப்பிட்ட காலத்துக்கு ஒருக்க கும்பாபிஷேகம் பண்றாங்கன்னா பலவேருடைய எதிர்வினைகளை அந்த கும்பம் வாங்கி வச்சிருக்கு அப்ப அந்த கும்பத்துக்கு பொதி ஒரு பவரை கொடுக்காங்க தெய்வ ஆற்றல்களை மந்திரங்கள் மூலமா கொடுக்காங்க பார்த்தீங்களா ஸோ அதே மாதிரிதான் நீங்களும் பலவேருடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் வாங்கி வச்சு அவங்களுக்கு சரியான பாதைகளை அமைத்து கொடுக்கும் ஒரு பொற்பாதம் கொண்டவர்கள் தான் நீங்கள் எங்களை பற்றி இவ்வளோ தூரம் நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மையிலேயே ரியாலிட்டி தான் நாங்கள் அப்படித்தான் எங்கள் கஷ்டத்தை உணர்ந்ததை விட மற்றவங்களுடைய கஷ்டத்தை அதி அதிகமாக உணர்ந்துக்கிட்டு இருக்கோம் ஸோ நாங்கள் அப்படித்தான் உதவி பண்ணி மாட்டிக்கிட்டு இருக்கோம் ஸோ எங்களுக்கு மாற்றம் எப்போங்கிறதையும் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி உங்களுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு எண்ட் ஆஃப் டூ இயர்ஸ் நீங்கள் என்ன மாதிரிலாம் கஷ்டத்தை அனுபவிச்சுருப்பீங்கிறத ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம் ஸோ அதுக்கப்புறம் கடந்த கால நிகழ்வுகளை உறுதியாக பார்க்கலாம் கடந்த கால நிகழ்வுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஜென்மத்தில் சனி பகவான் அமர்ந்து செம்மையாக வச்சு செஞ்சார் ஓரளவுக்கு என்ன சொன்னால் மற்ற ராசியை விட ஜென்மத்தில் அமர்ந்த சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு பாதிப்பு கொடுத்தாருன்னு சொல்லலாம் ஏன்னா ராசின் அதிபதி தானே ஓரளவுக்கு உங்களை எதையும் செய்ய விடாம செய்கிற விஷயத்தெல்லாம் தடுமாற்றத்தையும் ஒரு நிலையான தன்மையும் கொடுக்காம கிரகங்கள் கொடுத்தன அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய தாக்கத்தை சனி பகவான் கொடுத்தாரு அப்படிங்கிறத விட குரு பகவானும் ஓரளவுக்கு வச்சு செஞ்சாரு ராகது பகவானும் அவருக்கு நிகர அவரும் செஞ்சாரு என்ன விஷயங்கள்லாம் அதிகமாக தாக்கம் இருந்திருக்கும் அப்படின்னா தொழில் எவ்வளோ பர்ஃபெக்டாக நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் தொழிலில் ஒரு கஷ்டமான சூழ்நிலையை கிரகங்கள் கொடுத்துருக்கோம் நீங்களே தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க நீங்களே அந்த தொழிலில் நடத்த வேண்டாங்கிற சூழ்நிலையை உருவாக்கியிருக்கோம் வேண்டாங்க கஷ்டப்பட்டு பண்ணது நான் தான் என்ன பண்ணேன் என்னால் முடியலைங்க விட்டுருங்க எனக்கு தொழில் எப்படி பண்ணனே ஒரு குழப்பத்தை கொடுத்துருச்சு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு தொழிலை ஆரம்பித்து நீங்களே விட்டுருப்பீங்க அதே போல் வந்து உங்களுடைய கனவு மனைவி ஒற்றுமையில் ரொம்ப அந்நியுன்னியமாக இருக்க நீங்கள் இப்போ அன்னியுன்னியுமே இல்லாமல் என் மனைவி எங் அவங்க அம்மா வீட்டில் இருக்கா என் கணவர் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாரு இல்லை நான் வந்து அம்மா வீட்டு அம்மா வீட்டில் தான் பிரிஞ்சு வந்துட்டேன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நீங்கள் அதிகமாக உபயோகப்படுத்திருப்பீங்க அவரை போச்சொல்லுங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்காரு நான் என்ன சொன்னாலும் என் மாப்பா புரிஞ்சுக்க மாட்டேங்காருன்னு சொல்லி கும்பராசினியர்கள் நினைச்சிருக்கலாம் என் மனைவி என்னை அண்டர்ஸ்டாண்டே பண்ண மாட்டா நான் என்ன சொன்னாலும் இந்த ரெண்டு வருஷமா எங்கள் ரெண்டுத்துக்குள்ள ஒரு உண்மையான உணவுப்பூர்வமான விஷயங்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு என் நன்மை என்னை ஏமாத்துவான்னு நினச்சி கூட பார்க்கலங்க என் உண்மையான நன்மை நினச்சேன் என்னை ஏமாற்றிட்டாங்க நான் என்னங்க பண்ணுவேன் எவ்வளோ வருஷம் பழக்கம் தெரியுமா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு இருபது வருஷம் லைஃப்ங்க எங்க நான் அப்படியே என் சட்டியில் இருக்கிற அவன் எடுப்பான் என் பைய பையில் உள்ள பணத்தை அவன் எடுப்பான் அவன் பையில் உள்ள பணத்தை நான் எடுத்து செலவழிப்பேங்க ஆனால் இந்த கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக என்னைய ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான் ஏன்டா இவன்ட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னேன் ஏன்டா இவனை பார்த்தேன் கூட நான் நினைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க அப்புடின்னு சில பேர் வருத்தப்பட்டிருக்கலாம் ஏன் இதெல்லாம் பற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்றேன்னா இந்த கோற்றால ரீதியான கிரகங்கள் அதெல்லாம் கொடுத்திருக்கும் ஆனால் அதை தாங்குற சக்தியோ அதை கடந்து வர சக்தியோ உங்களுடைய சுய ஜாதகத்துல வலிமையா இருந்தா இது வெளிக்காட்டாம நடந்திருக்கும் அந்த கிரகங்களுடைய கிரக பயிற்சி அதாவது தசாபுத்தியோட பயிற்சி காலங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான பாதிப்பை கொடுத்தா ஆமா அப்படித்தாங்க இருந்துச்சு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உறுதியாக சொல்லிருவீங்க இல்லைங்க ஓரளவுக்கு பாதிப்பு இருக்கத்தான் இருந்துச்சு புரிதலில் சில பிரச்சனை வந்துச்சு ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் நடந்திருக்கும் ஏன்னா உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்களுடைய பா செயல்பாடுகள்ல லாபமோ நட்டமோ முப்பது சதவீதம் தான் மீதி எழுபது சதவீதம் உங்களுடைய சுயஜாதகத்துல தான் இருக்கு அதான் விஷயம் ஸோ அப்போ சில பேர் என்னையா நீ சொன்ன நடக்கவே இல்லை அப்படின்னு கீழே கமாண்டில் போடுறாங்க பார்த்தீங்கன்னா அப்படின்னா அவங்க ஜாதகம் சுய ஜாதகம் வலிமையாக இருக்குதுன்னு நம்ம நினச்சிக்கிறோம் போல் ஏன்டா நம்மளை இப்படி தவறாக கமாண்ட் போடுறாங்கன்னு நம்ம நினைக்க போகிறது கிடையாது நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாலே நம்ம என்ன பண்ணுறோம்னா இயல்பாகவே சுய ஜாதத்தை வாங்குறோம் அல்ல டேட்டாபிள் டீடைல்ஸை வாங்கிட்டு அவங்கள்ட்ட அவங்களுக்கு குரிய பணம் எவ்வளோ சொல்லி பணத்தை வாங்கினப்போல தான் ஜாதகம் பார்க்குறோம் இல்லைன்னு சொல்லலை ஸோ ஆனால் அவங்கள்ட்ட எப்பயுமே வந்து கடந்த கால நிகழ்வுகளில் என்னென்ன நடந்திருக்கும் மறக்க முடியாத விஷயங்கள் என்ன நட மறக்கக்கூடிய விஷயங்கள் அதாவது நடந்த நல்ல விஷயங்கள் என்னங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தான் அவங்களுடைய கேள்வியை வைப்போம் இதுதான் நம்மளுடைய இயல்பான ஆக்டிவிட்டிஸ் ஜாதகத்தில் ஸோ அப்போ அவங்களுக்கு புரியும்ல ஆமாம் இவன் சொன்ன மாதிரி நமக்கு நடந்திருக்கு ஸோ இனிமேல் அவங்க சொல்கிறது நடக்குங்கிறத நீங்கள் ஏற்றுக்கிருவீங்க அப்போ நம்ம என்ன வழிபாடு சொல்கிறோமோ அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க புரிஞ்சு ஃபாலோ பண்ணுவீங்க ஒரு பரிகாரங்கள் சொன்னால் அதை மனசார ஏற்றுக்கிட்டு நடத்துக்குருவீங்க எந்த விஷயமாக இருக்கட்டுங்க சாமி கும்புறதாக இருந்தாலும் சரி வழிபாடு முறைகளாலும் சரி மனப்பூர்வம் பண்ணாதான் அது சிறப்பு ஏதோ தானம் பண்ண விஷயம் எதுவுமே வெற்றி அடைஞ்சதா சரித்திரம் இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து ஸோ இப்படிலாம் இருக்கிற ஒரு தன்மை கொண்ட கஷ்டங்களை அனுப்பிச்ச உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடக்க போதுன்னு சொல்லுங்க அதை தாங்க எதிர்பார்க்குறோம் கடந்த காலம் நடந்துருச்சுங்க இனிமேலாவது வெளிச்சம் இருக்கா எங்க வாக்கில வெளிச்சம் இருக்கான்னு சொல்லுங்க நீங்க எதிர்பார்க்கீங்க பாத்தீங்களா கண்டிப்பா வெளிச்சம் இருக்கிறது உங்களுடைய உண்மையான உணர்வுகளும் உங்களுடைய உண்மையான செயல்பாடுகளையும் இனிமே உங்க கூட இருக்கவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க கும்பம்னா கும்பம் தாயா சொன்ன மாதிரி நடக்கிறாயா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இனிய வெட்டுக் கொடுக்கலையான்னு சொல்லி உங்களை தேடி வந்து உங்களுடைய நண்பர்கள் பேசுவாங்க உங்களை கஷ்டப்படுத்தின அத்தனை பேருமே தெரியாம கஷ்டப்படுத்திட்டேன் உன்னுடைய உண்மையான அன்பான பாசத்தை புரிஞ்சுக்கிறாம நான் உங்களுக்கு அகேனா பேசிட்டேன் இலி உங்ககிட்ட வந்து தேடி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய காலகட்டங்கள் இது நீங்க இனிமே யாருக்காண்டி வருத்தப்பட தேவையில்ல உங்களுடைய செயல்பாடுகளை இனிமே நீங்க வெளிப்படையா பண்ணலாம் தைரியமா பண்ணலாம் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வருத்தப்பட தேவையே இல்லை நீங்க நினைச்ச விஷயத்தை நீங்க இன்னுமே செய்ய போறீங்க எதுக்கு பயப்படணும் உங்களுடைய ராசிநாதனே உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு பாத சனியா போயிட்டாருல அப்ப உங்களுக்கு நன்மை தானே லாபமே கிடைக்கிறேன்னு சொல்லி தொழில விட்டுட்டு வந்தவங்களுக்குமே புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு உண்டு புதிய தொழில வெற்றி பெறுவீங்க எப்ப வெற்றி உண்டுங்கிறது சொல்லீங்கன்னா மே மாசத்துக்குள்ள கட்டாயம் வெற்றி உண்டு புதிய தொழில் தொடங்குவீங்க உங்களை மாதிரி தொழில் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்றன ஏன் லாபஸ்தான அதிபதிய தாங்க காலபுருஷன் ராசிக்கு லாபஸ்தான அதிபதிய தான் அப்போ உங்களுக்கு லாபம் தட்டும் குரு பகவான் அள்ளி வழங்க போறாரு உங்க ராசிக்கு லாபஸ்தான அதிபதி உங்களை பார்க்க போறாரு உங்க லாபஸ்தானத்தை பார்க்க போறாரு உங்களுக்கு வெற்றி உண்டுதானே உங்க லாபஸ்தானத்தை அவர் பார்க்க ஆரம்பிச்ச பிறவே உங்க தொழில அதிவிதமான லாபங்கள் உண்டு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு அமர்ந்த பிறவே நீங்க நினைச்ச புதிய புதிய திட்டங்களை தீட்டுவீங்க அந்த திட்டங்களை நடத்தி காட்டுவீங்க கல்யாணம் முடிவதில கஷ்டங்களையும் கவலைகளையும் சந்தித்து கொண்டிருக்கும் நம்மளுடைய கும்பராசி நேர்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை குரு பகவான் அள்ளி வழங்க போறார் சனி பகவான் அந்த ஏழாம் பார்வையை தூக்கி விட போறார் கட்டாயமா உங்களுக்கு வெற்றி உண்டு கடன் சுற்றுமை கடன் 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 கடனை விட்டு வெளியே வாங்க கடனே என்னமே இல்லைங்க என்னங்க பெரிய கடன் பத்து லட்சம் வச்சுக்கவன் பத்து பத்து கோடி வச்சுக்கோங்க கூட கவலைப்படுத்த வேணுங்க கும்பராசிக்காரங்க நீங்க சாதாரண ஒரு பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்க அப்படின்னு உங்க கூட இருக்கவங்களே சொல்லுவாங்க கவலைப்படாதீங்க உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் பொருளாதார ரீதியான சூழ்நிலைகளையும் சரி அதே போல் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளையும் சரி ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கி தரப்போகுது இந்த இந்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும்னா நீங்கள் சில விஷயங்களை தவிர்க்கணும் என்ன விஷயம் அதையும் சொல்லிங்க செஞ்சிட்றோம் அப்படின்னா உங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும்தான் நீங்கள் அக்கறை செலுத்தணும் மத்த குடும்பத்துல பிரச்சனைனா நீங்க பேசாமல் உங்க பாதையை நோக்கி போயிட்டே இருக்கணும் சண்டையா என்ன இரு நாளை கால வரனே கொஞ்சம் கோச்சுக்கிறாதீங்க நான் வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணுங்க அவன் குடும்ப பிரச்சனை அவன் பார்த்துக்கிருவான் அவனால சமாளிக்க முடியும் நீங்க ஏன் போய் அவன் அவன் சுமையை சுமக்க போறீங்க சமக்காதீங்க உங்களுடைய குடும்ப வாழ்க்கை உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் உங்களுடைய பொருளாதாரம் இதை மட்டும் நீங்க கவனமா செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதிகமாக லாபத்தை சம்பாதிச்சு உயர்ந்த உச்சியில் உட்கார்ற கோபுரம் மாறி நீங்களும் உயர்ந்த உச்சியில் உட்காரக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன அதை விட்டுட்டு நான் வந்து மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்க தான் இருக்கேன் நான் வெளிச்சத்தை தான் கொடுப்பேன் அப்படின்னு நின்றுட்டிங்கன்னா நம்ம சொன்ன விஷயங்களில் பாதி கூட நீங்கள் அணிவிக்க முடியாமல் கஷ்டத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன் வரக்கூடாதுன்னா சொன்ன விஷயத்தை கரெக்டாக செய்யுங்க வெளிநாட்டுக்குரிய யோகங்கள் வேலை இடமாற்றத்துக்குரிய யோகங்கள்லாம் அற்புதமாக நடக்கப்போகுது நடந்த போது நீங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவீங்கிறது என்னுடைய நம்பிக்கை எப்படி உங்களுக்கு கடந்த காலங்களில் கிரகங்கள் கொடுத்தது உண்மை என்று நீங்கள் உணவுபூர்வமாக நம்புறீங்களோ எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெற்றியும் மகிழ்ச்சியும் உண்டுங்கிறத நான் நம்பிக்கையாக உங்களுக்கு சொல்கிறேன்